ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. பிறந்த நாளுக்காக எடுக்கப்பட்ட உடை சேராததால உடலை குறைக்க 2 வாரங்களுக்கு காய்கறிகளை மட்டுமே சாப்பிட்ட மெய் என்ற 16 வயது சிறுமி உயிருக்கு ஆபத்தான நிலையில மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. சீனாவோட ஹூனான் மாகாணத்தை சேர்ந்த 16 வயது சிறுமி 2 வாரங்களா கொஞ்சமா காய்கறிகளை சாப்பிட்டு மலமிளக்கிகளையும் பயன்படுத்தி உடல் எடையை குறைக்க நினைத்து கடைசியா மரணத்தோட விளிம்புக்கே சென்று இப்போ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மீண்டு வந்து கொண்டிருப்பதா சொல்லப்படுது. மெய் என்ற அந்த இளம்பெண் திடீரென கை கால்கள வலிமை குறைந்து கடுமையான மூச்சு திணறல் ஏற்பட்டு ஆபத்தான நிலையில மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார். அவருடைய உடல்நிலை வேகமாக மோசமடைந்து கொண்டே வந்ததால அவரோட உயிரை காப்பாற்ற 12 மணி நேர அவசர மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. மருத்துவ பரிசோதனையில அவரோட இரத்தத்துல பொட்டாசியம் ஆபத்தான அளவிற்கு குறைந்திருக்கு. இது ஹைபோகாலேமியா எனப்படக்கூடிய கடுமையான உடல்நல பிரச்சனைக்கு வழிவகுத்திருக்கு. இந்த ஹைபோகாலேமியா பிரச்சனை சுவாச கோளாறு மற்றும் திடீர் மாரடைப்பை ஏற்படுத்தும் என மருத்துவர்கள் சொல்கிறார்கள். உடலில் பொட்டாசியம் அளவு தசை மற்றும் நரம்பு செயல்பாட்டிற்கு மிக முக்கியமானது. இதில் ஏற்படக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் மிகவும் ஆபத்தானவை என சொல்றாங்க. மருத்துவமனையின் அறிக்கையின்படி இப்போ அந்த இளம்பெண் கொஞ்சம் கொஞ்சமா குணமடைந்து மருத்துவமனையிலிருந்து சமீபத்தில் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டிருக்கிறார். தன்னுடைய இந்த செயல்களுக்காக அவர் ஆழ்ந்த வருத்தம் தெரிவித்ததாகவும் மீண்டும் இப்படிப்பட்ட தீவிர உணவு குறைப்பு நடைமுறைகளை செய்ய மாட்டேன் எனவும் உறுதியளித்திருக்கிறார்.